حي على الفلاح.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் சகோதர சகோதரிகளே, இன்று குர்ஆனுடைய ஒரு மிக முக்கியமான ஆயத்து ஆயத்துல் "பிர்", நலவுகளின் ஆயத்து என்று சொல்லி பேரிடப்பட்ட ஒரு ஆயத்தை பற்றி பேசுவோம். ஆயத்துல் குர்சி என்பது போல, ஆமனர் ரசூல் என்பது போல, அல்லது குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் குர்ஆனுடைய முக்கியமான சூறாக்கள், முக்கியமான ஆயத்துக்கள் பாடமிருக்கும். இதே போன்று குர்ஆனில் பல வகையான நலவுகளை ஒரே இடத்தில் உள்வாங்கிக் கொண்ட ஒரு ஆயத்து இருக்கிறது. அந்த ஆயத்துக்கு பெயர் ஆயத்துல் "பிர்", நலவுகளின் ஆயத்து. நலவுகள் அனைத்தையும் உள்வாங்கி இருக்கிறது. ஈமானையும் அமால்களையும் தான தர்மத்தையும் சுப்ஹானல்லாஹ் உள்வாங்கிக் கொண்ட ஒரு சூறா இருக்கிறது. அந்த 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 ஆயத்து இருக்கிறது. அந்த ஆயத்துக்குத்தான் பெயர் ஆயத்துல் "பிர்", நலவுகளின் ஆயத்து. அந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் பக்கராவின் 177வது ஆயத்தாக அதை குறிப்பிட்டிருக்கிறான். அந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா லைஸல் பிர்ர அன் துவல்லு வுஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப் வலாக்கின்னல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியீன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஐந்து ஈமானுடைய முக்கியமான பகுதிகளை பற்றி பேசிவிட்டான். விரிவாக அல்லாஹ் பேசியிருக்கிறான் வேதத்தில், இந்த குர்ஆனில். ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கே ஆரம்பத்தில் மன் கான மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியீன், இதை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லுகின்றான், வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி. அந்த பணத்தின் மீது அவனுக்கு மோகம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, இருந்தும் அந்த பணத்தை பங்கிட்டு கொடுக்கிறார், அந்த பணத்தை செலவழிக்கிறார், அந்த பணத்தை அவர் கொடுக்கிறார். வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாப். சுப்ஹானல்லாஹ். யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய பணம் பங்கு வைக்கப்பட வேண்டும், பணத்தை கொடுக்க வேண்டும். இங்க ஜகாத்தை பத்தி அல்லாஹ் பேசல. இது ஜகாத்தை பத்தி அல்லாஹ் இங்க பேசல. வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வப்ன ஸபீல் வஸ்ஸாயிலீன வஃபிர் ரிகாப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கின்றான், வஅகாம ஸலாத்த வஆத்த ஸகா. தொழுகையையும் நிலைநாட்டுவார், ஜகாத்தையும் கொடுத்துக் கொள்வார். வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி வேற, வஆத்த ஸகா வேற. வஅகாம ஸலாத்த வஆத்த ஸகா. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். 2.5% ஜகாத்து கொடுத்துட்டோம், அதை கொண்டு எல்லாம் பூர்த்தியாகி விட்டது என்பதாக யாரும் நினைக்க வேண்டாம். நாங்க பேச வேண்டும் அந்த 2.5% அல்ல, அது எங்கட பணம் அல்ல, அது ஏழைகளுடைய பணம். அது என்னுடைய பராமரிப்பில் இருந்தாலும் அது எனக்கு சொந்தமானது அல்ல. அதுல எனக்கு எந்த முஹப்பத்தும் இல்லை, அதுல பேராசை கொள்ளவும் முடியாது. ஏன் காரணம்? அது என்னுடைய பணம் அல்ல. அது குறிப்பிட்ட பணத்தில் குறிப்பிட்ட சாராருக்கு பங்கு வைக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி. அது அப்படியே கொடுத்து விடுவோம். அதுல போய்த்து பேரன் பேசுற ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது. அதுல போய்த்து நாங்க தான் இதை நிர்வகிப்போம் என்று சொல்றதுக்கு உங்களுக்கு பவரும் கிடையாது. அது ஒதுக்கப்பட வேண்டும். அல்லாஹ் இந்த சூரத்தில் இந்த ஆயத்தில் அதை பிரித்து சொல்லுகின்றான். ஒன்றே வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா, சொந்தக்காரர்களுக்கு இனபந்துக்காரர்களுக்கு பணத்தை கொடுங்கள், செலவழியுங்கள். அவருடைய நோய், அவருடைய கல்வி, அவருடைய வீட்டு பிரச்சனை, திருமண பிரச்சனைகள், பல வகையான பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் என்னுடைய உறவு, என்னுடைய குடும்பம், பணம் செலவழிக்கப்பட வேண்டும். வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா, யத்தீம்களுக்கு எல்லா யத்தீமுக்கும் ஜக்காத்து கடமை இல்லை. ஆனா எல்லா யத்தீமுக்கும் நாங்கள் செலவழிக்க வேண்டும். எல்லா யத்தீமுக்கும் நாங்கள் செலவழிக்க வேண்டும். அந்த யத்தீமை பராமரிக்க வேண்டும். அவனுக்கு தகப்பனாக இருந்து, அவனுக்கு தாயாக இருந்து, சமூகம் அவனுக்கு தாய், சமூகம் அவனுக்கு தகப்பனாக இருந்து அவனுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அனாதைகளுடைய பணம், அனாதைகளுடைய உடைமைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அதற்கு பிறகு வல் மசாக்கீன், ஏழைகளுக்கு, குறைந்த வருமானம் பெறக்கூடிய ஏழைகளுக்கு, சம்பாதிக்கிறாங்க ஆனா குறைந்த வருமானம், குறைந்த வருமானம் செலவு கூட, அவர்களுக்கு எங்களுடைய பணம் கொடுக்கப்பட வேண்டும். அவர்களை தூக்கிவிட வேண்டும், அவர்களுடைய தொழிலுக்கு வழிகாட்ட வேண்டும். வபன சபீல், வழிப்போக்கர்கள், நல்ல வசதியுடையவர்கள் தான், ஆனால் பிரயாணத்தில் போய் பணத்தை இழந்து விட்டார்கள். பிரயாணத்தில் போய் அனைத்தையும் இழந்து கையில் இருந்தவைகள்லாம் காணாமல் போய் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு வழிப்போக்கர்களாக மாறிவிட்டார்கள். அவருடைய இருப்பிடத்துக்கு போய் சேருவதற்கு தேவையான பணம் நாங்கள் கொடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும். அப்படி எங்களுக்கு நடக்கலாம், யாருக்கு நடக்கலாம். எங்கிருந்து வெளிநாட்டுக்கு பயணமான ஒருவர் தன்னுடைய கையில் இருந்த பாஸ்போர்ட்டையும் இழந்து, ட்ராவல் செக் செய்யும் இழந்து, அவர் கொண்டு போன பணத்தையும் இழந்து என்ன செய்வது என்று தெரியாமல் அவர் திகைக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் அவருக்கு அவருடைய இருப்பிடத்துக்கு, அவருடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும். வபுன சபீல், அதை பற்றி மார்க்கம் பேசியிருக்கிறது. வஸ்ஸாயிலீன், கேட்டு வரக்கூடியவங்க வீடுகளை வந்து தட்டுகிறார்கள், கேட்டு வராங்க. கேட்டு வாரவன் வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், கேட்டு வரக்கூடியவனை கண்டித்துக் கொள்ளாதீர்கள், திருப்பி அனுப்பாதீர்கள், தரமாட்டேன் என்று சொல்லாதீர்கள். ஏன் நீங்க உழைப்பு செய்றீங்கள, நல்லாத்தான் இருக்கிறீங்க என்று கேட்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. கேட்டு வாராங்களா, அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பி விடுவோம். வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், கொடுத்ததுக்கு பிறகு, அவருடைய கை நிறைய கொடுத்ததுக்கு பிறகு அவருடன் அன்பாக பேசுவோம், அழகாக பேசுவோம். ஏன் இந்த தொழிலை நீங்கள் செய்கிறீர்கள், உங்களுக்கு ஏதும் பிரச்சனை இருக்கிறதா, உங்களுக்கு ஒரு தொழில் செய்யலாம் தானே என்று சொல்லி அவருடன் அழகாக பேசும் பொழுது, பண்பாடாக பேசும் பொழுது அவர் நிச்சயமாக அதற்குரிய ஒரு காரணத்தை சொல்லலாம். அந்த காரணத்துக்கு எங்களுக்கு பதில் சொல்லலாம். அப்படியாகத்தான் இந்த சமூகத்தை வழி நடாத்த முடியுமே அல்லாமல் அவர்களின் மீது கடுகடுப்பதை கொண்டோ அவர்களுடைய முகத்தில் பாஞ்சி விழுவதை கொண்டோ ஒரு நாளும் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். வஃபிர் ரிகாப், அடிமைகளை உரிமையிடுவதற்கு இந்த காலகட்டத்தில் அடிமைகள் இல்லாவிட்டாலும் சிறை கைதிகள் இருக்கிறார்கள். சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டு சிறையில் இருக்கிறாங்க சிறை கைதிகள். அவர்களை விடுவிப்பதற்கு குர்ஆன் இன்னும் ஒரு இடத்தில் சூரத்துல் இன்சான், சூரத்து தஹர்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வயுத்இமூன அத்-தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வயதீமன் வஅசீரா. சிறை கைதிகளுக்கு பணத்தை செலவழியுங்கள். அல்லாஹ் தந்த பணம் சிறை கைதிகளை விடுவிப்பதற்காக வேண்டி, சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களை விடுவிப்பதற்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய பணத்தில் ஒரு பகுதி செலவழிக்கப்பட வேண்டும். எனவே எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய உடைமைகள், பலருக்கும் பலருடைய உடைமைகளை அல்லாஹ் எங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறான். நான் அல்லாஹுடைய ஒரு கஷியர், நான் அல்லாஹுடைய ஒரு கஷியர்.
என்னுடைய கையில் இந்த பணத்தை தந்து அல்லாஹ் எனக்கு தரான், யத்தீமுக்கு கொடு, கேட்டு வாரவனுக்கு கொடு, சிறை கைதிகளை விடுவிக்க கொடு, கடன்காரனுக்கு கொடு என்று சொல்லி எனக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்கும் பொழுது, இல்லை இதெல்லாம் ஏண்ட பணம், நீ சொன்னபடி செலவழிக்க முடியாது என்று சொல்லி நாங்கள் அடம் பிடித்தால் என்ன நடக்கும்? அல்லாஹ் எங்களை மாற்றி விடுவான். இன்னும் ஒரு கஷியரை கொண்டு வந்து வைத்து விடுவான். அந்த இடத்துக்கு இன்னும் ஒருவரை அப்பாயின்மெண்ட் பண்ணுவான். எங்களுடைய வேலையை நாங்கள் சரியாக செய்யாவிட்டால் எங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டாது. எங்களுடைய வேலையை நாங்கள் சரியா செய்யாவிட்டால் எங்களை இருந்த இடத்திலிருந்து அவர் எங்களை அல்லாஹ் எங்களை ஒதுக்கி விடுவான். எனவே பணக்காரர்கள், செல்வந்தர்கள் எப்பொழுதுமே யோசித்துக் கொள்ள வேண்டும், இது என்னுடைய பணம் மட்டுமல்ல, பலருடைய பணத்தை அல்லாஹ் என் வசம் ஒப்படைத்திருக்கிறான். இது நான் பங்கிட்டு கொடுக்க வேண்டும். நான் ஒரு கேஷியராக இருக்கிறேன். என்னுடைய கையில பலருடைய பணம் இருக்கிறது. இந்த பணம் யார் யாருக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதாவது வழிகாட்டலும் எனக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பணத்தை நான் பங்கிட்டு கொடுக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் யோசிக்க வேண்டும், இந்த ஆயத்துக்குரியவனாக நான் இருக்கிறேனா? வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா, இடபந்துக்காரர்கள், சொந்தக்காரர்கள், அதே போல வல் யதாமா அனாதைகள், மசாக்கீன் ஏழை எளியோர்கள், வபுனஸ்ஸபீல் வழிப்போக்கர்கள், கேட்டு வரக்கூடியவர்கள். அதே போலத்தான் அடிமைகளை உரிமையிடுவதற்கு, சிறை கைதிகளை உரிமையிடுவதற்கு எங்களுடைய பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறதா, செலவழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதா? அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்கின்றான், வஅகாம ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது நல்ல விடயம். வஆத்த ஸகா, ஜகாத்தை கணக்கு பார்த்து சரியாக ஜகாத்து கொடுக்கப்பட வேண்டிய பொருட்களில் கணக்கெடுத்து அதனுடைய ஜகாத்தை நிறைவேற்றுவது. அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்கின்றான், வல் மூஃபூன பி அஹ்திஹிம், அவர்களுடைய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். இது நல்ல பழக்கம், இது பிர், இது ஒரு நல்ல குணம். வல் மூஃபூன பி அஹ்திஹிம் இதா அஹது, அவர்கள் வாக்களித்தால், அவர்கள் ஏதாவது உடன்படிக்கை செய்து கொண்டால் அந்த உடன்படிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வல்லர்ரா, சுப்ஹானல்லாஹ், கஷ்டங்கள் வரும் பொழுது அவர்கள் பொறுமை செய்வார்கள். இவையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், உலாஇக்கல்லதீன சதகு, இவர்கள் தான் சித்தீகீன்கள், உண்மை சொன்னவர்கள். இவர்கள் தான் உள்ளத்தால் தஸ்தீக் செய்தவர்கள், உண்மை சொன்னவர்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கின்றான், வ உலாஇக ஹுமுல் முத்தகூன், இவர்கள் தான் முத்தகீன்கள். உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த ஆயத்திருக்கிறதே, இது சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பத்தில் வந்த ஆயத்துக்கு தஃசீர் என்பதாகும். தஃசீருல் குர்ஆனி பில் குர்ஆன். அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ ஹுதல் லில் முத்தகீன். முத்தகீனுக்கு அல்லாஹ் அங்க மூணு சிஃபாத்துகள் சொன்னான், மூணு தன்மைகள் சொன்னான். அல்லதீன யுமினூன பில் கைப், அதை அல்லாஹ் ஆரம்பத்தில் சொன்னான். மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியின், அதை சொல்லிவிட்டான். அதுக்கு பிறகு அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலா வ அகாம ஸலா அல்லாஹ் சொல்லிட்டான். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன அல்லாஹ் இங்க விரிவாக சொல்லியிருக்கிறான். வ ஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வப்ன ஸபீல் வஸ்ஸாயிலீன வ ஃபிர் ரிகாப். சுப்ஹானல்லாஹ். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய உடைமைகள் எங்களுடைய ஜீவிய காலத்தில் எங்களுக்கு மட்டும் தரப்பட்டது அல்ல, இது பங்கிட்டு கொடுக்கப்பட வேண்டியவைகள். ஒரு கணம் யோசித்து பாருங்கள், எத்தனை ஏழை எளியோர்களுக்கு நான் உதவி செய்திருக்கிறேன், எத்தனை ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்திருக்கிறேன், எத்தனை அனாதைகளை நான் வாழ வைத்திருக்கிறேன், எத்தனை விதவைகளுக்கு நான் உஜீவனம் கொடுத்திருக்கிறேன், எத்தனை சிறை கைதிகளை விடுவித்திருக்கின்றேன், எத்தனை பெயரை அவருடைய கடன் தொல்லையிலிருந்து விடுவித்திருக்கிறேன். இவைகளெல்லாம் யோசிக்கப்பட வேண்டியவைகள், சிந்திக்கப்பட வேண்டியவைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நேர்வழி காட்டுவானாக, நல்லது செய்ய துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மௌத்துக்கு முன்னால மூணு விஷயத்தை செஞ்சுட்டு மௌத்தாகுவோம். எப்படி மௌத்தாகணும்? மௌத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்தில் மூணு விடயங்களை செய்துவிட்டு மௌத்தாகுவோம். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? நிச்சயமாக மௌத்து வரும், அதுல யாருக்கும் டவுட் இல்லை.